த- தமிழக வெற்றி கழகம் சார்பாக தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்களின் அறிவுறுத்தலின்படி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இன்று நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்நிகழ்ச்சியில் அனைத்து மாவட்ட கழக செயலாளர்கள், அணி தலைவர்கள் மற்றும் நகரம், ஒன்றியம், பகுதி கிளை செயலாளர்கள் இதெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டம் ஒழுங்கு வந்து தொடர்ந்து பிரச்சனை ஏற்பட்டு இருக்குது. எல்லாரும்
கடந்த இரண்டு நாட்களாக ஏழு படுகொலை நடு ரோட்டில் நடந்திருக்குது. அதுக்கு பதில் இதிலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதெல்லாம் எங்களுடைய தமிழக வெற்றி கழக கட்சி எக்காரணத்தை கொண்டும் பின்தங்குன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏனென்று சொன்னால் எங்கள் தலைவர் அதற்கு உண்டான அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே மிக விரைவில் எல்லா பதவிகளும் நிரப்பப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக்கிறேன்.
அதுதான் நீங்கள் முதல் முதல்ல தலைவர் தளபதி அவர் ஆரம்பித்து வச்சார். அதன் அடிப்படையில் தான் சென்னையில் ஆரம்பித்து வச்சார். சென்னை இல்லை இல்லை சென்னையில் ஆரம்பித்தார். அதை தான் இன்றைக்கி எல்லாமே வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இன்று எல்லாருமே செஞ்சுருக்கிறோம் என்பது தெரிவிக்கிறேன்.
இப்ப தமிழ தமிழகத்துல வந்து வெற்றி உங்க கட்சி தலைமையில தான் வந்து ஆட்சி அமைப்புன்னு சொல்றீங்க. புதுச்சேரியில நிலைப்பாடு என்ன சார் இருக்கு?
அதே தான் எங்கள் தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அதையெல்லாம் அறிவிப்பார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், அடுத்த சுற்றுப்பயணம்
நன்றி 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 வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.